கூட்டணியில் எல்லோரும் எதிர்பார்த்தது என்னன்னா, எப்படி டெல்லியில கெஜ்ரிவாலை அந்த டாஸ்மாக் அந்த மதுபான விற்பனையில் பாரதிய ஜனதா கட்சி பலகீனப்படுத்தி அந்த தேர்தலில் பலகீனப்படுத்தினா அந்த உண்மையை உலகுக்கு அறிவித்து தேர்தலில் பாஜக அங்கு ஆட்சியை பிடித்ததோ, அதுபோல டாஸ்மாக் ஊழலை வெளிக்கொண்டு வந்து அதிமுக பாஜக இந்த கூட்டணி வென்று ஆட்சி அமைப்பதற்கு திமுகவுடைய தவறுகளை வெளிச்சம் போட்டு காட்டுவார்கள் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. என்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதம அமைச்சரை சந்தித்து பேசினாரோ அதற்கு பிறகு அந்த டாஸ்மாக் ஊழலை பற்றி யாரும் பேசுறதில்லை, எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படுவது இல்லை. அப்ப பாஜகவோட கூட்டணி சேர்ந்த பலன் எடப்பாடி பழனிசாமியும் அவரை சார்ந்தவர்களும் தங்களை வழக்குகளிலிருந்து காப்பாற்றி கொண்டார்களே ஒழிய அதிமுகவுக்கு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கோ அல்லது எதிரணியான திமுகவை பலகீனப்படுத்துவதற்கோ எந்த விதத்திலும் பாரதிய ஜனதா கட்சி பயன்படவில்லை.